முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் 68வது பிறந்த நாளையொட்டி தமிழகம் முழுவதும் சாதனை விளக்க பொதுக்கூட்டங்கள் மற்றும் ஏழை எளியோருக்கான நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாக்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. திருச்சி புறநகர் மாவட்டம் மணப்பாறை அஇஅதிமுக சார்பில் மணப்பாறையில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. மக்களவை துணை சபாநாயகர் டாக்டர் மு. தம்பிதுரை, நாடாளுமன்ற உறுப்பினர் திரு டி. ரத்தினவேல் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு உரையாற்றினர். திருச்சி புறநகர் மாவட்ட அஇஅதிமுக சார்பில் திருவெறும்பூரை அடுத்த பூலாங்குடியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் 668 பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. தஞ்சை தெற்கு மாவட்டம் ஒரத்தநாடு ஒன்றியத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அமைச்சர் திரு ஆர். வைத்திலிங்கம் பங்கேற்று உரையாற்றினார். 3000 பேருக்கு தையல் எந்திரம், வேட்டி, சேலை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. நாடாளுமன்ற உறுப்பினர் திரு கு. பரசுராமன் உள்ளிட்டோர் இதில் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து மதுக்கூர் ஒன்றியத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் 5000 பேருக்கு நலத்திட்ட உதவிகளை அமைச்சர் வழங்கினார். விழுப்புரம் மாவட்டம் தியாகதுருகத்தில் முதலமைச்சர் பிறந்தநாளையொட்டி நடைபெற்ற நிகழ்ச்சியில் 6688 பேருக்கு நலத்திட்ட உதவிகளை அமைச்சர் திரு ப. மோகன் வழங்கினார். மதுரை புறநகர் மாவட்ட அஇஅதிமுக சார்பில் திருப்பரங்குன்றம், வண்டியூர் உள்ளிட்ட பகுதிகளில் நடைபெற்ற பொதுக்கூட்டங்களில் அமைச்சர் திரு செல்லூர் கே. ராஜு பங்கேற்று கழக அரசின் சாதனைகளை எடுத்துரைத்தார். மேயர் திரு ராஜன் செல்லப்பா, டெல்லி சிறப்பு பிரதிநிதி திரு STK Jakkaiyan, நாடாளுமன்ற உறுப்பினர் திரு கோபாலகிருஷ்ணன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டன. நாமக்கல் மாவட்ட அஇஅதிமுக சார்பில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அமைச்சர் திரு பி. தங்கமணி, நாடாளுமன்ற உறுப்பினர் திரு பி. ஆர். சுந்தரம் உள்ளிட்டோர் பங்கேற்று கழக அரசின் சாதனைகளை எடுத்துரைத்தனர். ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டன. கடலூர் கிழக்கு மாவட்டம் மஞ்சக்குப்பத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அமைச்சர் திரு MC Sampath பங்கேற்று கழக அரசின் சாதனைகளை எடுத்துரைத்தார். 6800 பேருக்கு நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டன. இக்கூட்டத்தில் விடுதலை சிறுத்தை கட்சியிலிருந்து 48 பேர் விலகி தங்களை அஇஅதிமுகவில் இணைத்துக் கொண்டனர். காஞ்சிபுரம் மாவட்டம் பல்லாவரம் நகர கழகம் சார்பில் அஸ்தினாபுரத்தில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அமைச்சர் திரு TKM Chinnaiya உள்ளிட்டோர் கலந்து கொண்டு இதில் உரையாற்றினர். ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டன. புதுக்கோட்டை அருகே மழையூரில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அமைச்சர்கள் Thiru N. Subramanian, doctor C. Vijayabaskar உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். திருவண்ணாமலை மாவட்டம் வெம்பாக்கம் கிழக்கு ஒன்றிய கழகம் சார்பில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அமைச்சர் முக்கூர் திரு என். சுப்பிரமணியன் மற்றும் கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு உரையாற்றினர். 3000த்திற்கும் மேற்பட்டோருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. திருவண்ணாமலை மாவட்டம் மேல் சோழங்குப்பத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் பெருமளவில் பங்கேற்றனர். திருச்சி மாநகர் மாவட்ட கழகம் சார்பில் தாராநல்லூரில் பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. 2000 பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. இதில் அரசு தலைமை கொறடா திரு ஆர். மனோகரன், நாடாளுமன்ற உறுப்பினர் திரு பாக்குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். திருச்சி மலைக்கோட்டை பகுதியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் 2000 பேருக்கு தையல் எந்திரம், சலவை பெட்டி, வேட்டி, சேலை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன.